வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை திரும்ப பெறக் கோரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தானம் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சந்தானம், இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? அவர்கள் தொடர்ச்சியாக முழக்கங்களை எழுப்பி வருவதையும் பார்க்க முடிகிறதே, அதன் கூடுதல் விவரம் என்ன?
வேதவல்லி, அஹ், தமிழ்நாடு தௌஹீத் ச- ஜமாத் சார்பாக சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகை அருகே ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல தொடர்ச்சியாக இஸ்லாமிய அமைப்புகள் சார்பாக போராட்டங்கள் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல தற்போது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக மிகப்பெரிய அளவில் இந்த திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி ஆ- ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய